பேசுகின்ற பழக்கத்தை எப்படி உருவாக்குவது? நமது நாவில் குடியிருப்பது சரஸ்வதி. சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். சித்திரம் வரைய வரைய நாம் கற்றுக்கொள்வோம். அதுபோலதான் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பது நாம் பேச பேச கற்றுக்கொள்ளலாம். ஒரு சிலர் பிறவியிலேயே நல்லா பேசுவார்கள். நீங்களும் அதுபோல் பேசலாம். எனது யூடியூப் சேனலான பேச்சு பயிற்சி களம் காணொளியை நீங்கள் பார்த்து அதை பயிற்சி எடுத்துக்கொள்ளுங்கள். சிறந்த பேச்சாளராக வருவதற்கு எனது காணொளி உங்களுக்கு உதவும் என நான் நம்புகிறேன். பேசுகின்றது எப்படின்னா, ஒரு நாலு நண்பர்கள் சேர்ந்தால் நீட்டாக சரளமாக உட்காந்து அரசியலையோ வெளி விவகாரங்கள் மேலை நாடுகள் பற்றியோ ஈஸியாக பேசிடுவோம். குடும்பத்தில் குடும்பத்தில் உட்காந்து எல்லாம் பேசுவோம், நல்லா சரளமாக பேசுவோம், எந்த பதட்டமும் நமக்கு வராது. ஆனால் ஒரு விழா மேடையில் நீங்கள் பேச போகிறீங்கன்னா ஒரு விதமான பதட்டம் இருக்க தான் செய்யும். அதையெல்லாம் தவிர்க்கணும். அதுக்கு தான் இந்த காணொலியில் நாம் வந்து இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். அதுக்கு என்ன பண்ணால், நீங்கள் முதல்ல நியூஸ் பேப்பர் படிக்கிறவங்களா இருந்தால் நியூஸ் பேப்பரை எடுத்துகிட்டு போய் வீட்டில் இருக்கிற கண்ணாடி முன்னாடி நின்று உங்களுடைய குரலில் பேசி பழகணும். நியூஸ் பேப்பர் படிக்கிறதுங்கிறது வேறு, நியூஸ் பேப்பரை உங்கள் குரலில் பேசி பழகுதல். பழகுனீங்கன்னா உங்களுக்கு அது சரளமாக வர ஆரம்பிச்சிடும். பொது அறிவு புத்தகங்கள், நல்ல நூல்களை நீங்கள் படியுங்கள். நல்ல பேச்சு பார்த்தீங்கன்னா நிறைய காணொளிகள்லாம் இன்றைக்கி வருது சமூக வலைதளங்களில். அதை நீங்கள் வந்து போட்டு கேட்டு பாருங்கள். இதெல்லாம் கேட்கும்போது நல்ல நல்ல கருத்துக்கள்லாம் வரும். அந்த கருத்துக்களை உடனே நீங்கள் வந்து நோட்ஸ் பண்ணி வச்சுக்கணும். நோட்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா அது பேசும்போது அந்த வார்த்தைகளை பயன்படுத்தி நாம் பேசலாம். இவற்றையெல்லாம் கேட்கின்ற பொழுது நல்ல கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பேசுவதற்கு வயதெல்லாம் கிடையாது. எந்த வயதில் வேண்டுமானாலும் நீங்கள் பேசலாம். பேச்சுக்கு வயது ஒரு தடை அல்ல என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த காலகட்டத்திலும் எந்த வயதிலும் நீங்கள் பேசி பழகலாம். பேச வேண்டியதை தெளிவாகவும் புரியும்படியும் பேச வேண்டும். உடல் மொழி என்று ஒன்று உண்டு. அது கம்பீரமாக பேசணும். குழஞ்சு குழஞ்சு பேசக்கூடாது. நாம் பார்க்கின்ற பெரும் தலைவர்கள் எல்லாம், பெரும் அரசியல்வாதிகள், பெரும் பேச்சாளர்கள்லாம் கூட பயம், பதட்டம் இதெல்லாம் கடந்து வந்தவர்கள் தான். இவர்களெல்லாம் கடந்து வந்த பிறகுதான் மிகச்சிறந்த பேச்சாளர்களாக இன்று இருக்கிறார்கள் என்பதை நினைப்பார்கள். முதல் முறையாக நீங்கள் மேடையில் பேச போறீங்கன்னா பேசும்போது கையை கட்டிக்கிட்டு பேசக்கூடாது. ஏன்னா அது பதற்றத்தினுடைய அடையாளம். பார்வையாளர்கள் பல மனநிலையில் வந்திருப்பார்கள். அவர்களுக்கு ஏற்றவாறு ஏற்றம் இரக்கமாகவும் தைரியமாகவும் கனிவுடன் பேசுங்கள். தேவையான வார்த்தைகளை மட்டும் பேசுங்கள். உங்களுடைய வாய்ஸ் ரொம்ப டீப்பாக இருக்கணும். ஹை ஸ்பீச்சில் பேசுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம். ஒவ்வொரு வார்த்தைக்கும் முக்கியத்துவம் கொடுத்து நீங்கள் பேச வேண்டும். நீங்கள் சிறந்த பேச்சாளராக வர மனதார வாழ்த்துகிறேன். நன்றி.